முன்னால் மிகச்சரியாக நாம் முதலாவதாக முடித்துவிட்டு வெளியேறுவது என்பதும் சிறப்பாக இருக்கும் என்பதனால் நான் சில வரையறைகளை சொல்ல வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறேன். ஏன்னா நான் இங்கே வந்தவுடன் நான் முதல்ல ஒரு தமிழ் பாடலை செந்தமிழே உயிரே என்று தொடங்குவதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, நான் பாவேந்தருடைய மண்ணிலே வேண்டும் என்று ஒரு பட்டியல் கொடுப்பார். காலையில் படி, மாலையில் படி, இரவில் படி, நேரம் கிடைக்கிற போதெல்லாம் படி என்று சொல்லிவிட்டு, படி எதை படிக்க வேண்டும் என்று சொன்னால் சங்கத்தமிழ் நூலை படி என்று சங்கத்தமிழை படிக்க வேண்டும் என்பதை படிப்படியாக சொன்னவர் அவர்தான் என்பதால் அந்த சிறப்பையும் நான் இங்கே சொல்லி ஆதல் வேண்டும். எனக்கு இருக்கிற சிறப்பு எல்லாம் என்ன என்று கேட்டால், யாருக்கு பேச தெரியாதோ அவரை தலைவராக போடுகிற மரபை இந்த மாநாடும் வைத்திருக்கிறது. ஏன்னால் இந்த நான்கு கட்டுரையாளர்களும் மிகச்சிறந்த முத்துக்களை இங்கே சேகரம் பண்ணி உங்களிடத்திலே கட்டுரை மாலையாக கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். நான் நாட்டுப்புறத்தான், கிராம பகுதியிலிருந்து படித்துவிட்டு வேலைக்கு வந்தவன். கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, எள்ளுன்னு சொன்னால் உடனே எண்ணெயாக நிற்கிறான் என்பதாக சொல்லுவார்கள். நான் இங்கே சங்க இலக்கியம் என்கின்ற நூலை படிக்க வேண்டும் என்கின்ற பாவேந்தருடைய வரிகளை சொன்னேன். இவர்கள் சங்கத்தமிழை நூலை படித்து அதில் இருக்கக்கூடிய அருமையான செய்திகளை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழ் அவர்கள் நிரல்படுத்தி இன்றைக்கு உங்களிடத்திலே பரிமாறுவதற்காக வந்திருக்கிறார்கள். இரண்டு விருந்துகளுக்கு இடையிலே, வயிற்றுக்கான உணவுகளுக்கு இடையிலே செவிக்கான விருந்தினை தந்திருக்கக்கூடிய இந்த நான்கு பெருமக்களையும் தமிழகம் மிக நன்றாக அறியும் என்றாலும் கூட இவர்களை அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு தேவை என்பதால் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க உங்கள் முன்னால் அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதிலே நான் பெருமகிழ்ச்சியுடன் ஒவ்வொரு கட்டுரையாளருடைய தலைப்பையும் சொல்லி அவர்கள் இங்கே கட்டுரையை பரிமாற வருகிற நேரத்தில் அவர்களை பற்றிய சில செய்திகளை சொல்லுவேன். அதற்கு முன்னாக அரங்கிற்கும் கட்டுரையாளர்களுக்கும் பொதுவாக சில செய்திகளை சொல்ல வேண்டும். இந்த என்னுடைய முடிவுரையையும் இப்பொழுது நான் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னுரையையும் தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு 1.5 மணி நேரத்தில் மிகவும் குறைவான காலகட்டம்தான். எனவே 15 மணித்துளிகள் கட்டுரைக்காகவும் 5 மணித்துளிகள் விவாதத்திற்காகவும் வைத்துக் கொள்ளுவோமே ஆனால் மிகச்சரியாக அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த நேரத்திற்குள் நாம் முடித்துவிட்டு 1.5 மணிக்கு முடித்துவிட்டு பிறகு உணவை முடித்துவிட்டு பிறகு இரண்டாவதாக 2 மணிக்கு மீண்டும் அரங்கிற்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கிற காரணத்தினால் 15 நிமிடத்திலேயே கட்டுரை முடிந்து கேள்விகள் இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்டுரைக்கு செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த வினா எழுப்ப விரும்புபவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், தங்களுடைய இருப்பை புலப்படுத்திக் கொள்வதற்காக யாரும் கேள்வி கேட்டுவிட வேண்டாம். இந்த அரங்கிலே நான் இருக்கிறேன், என்னுடைய பெயர் என்பதாக சொல்லி இந்த அரங்கிலே இருப்பதாக பதிவு செய்து கொள்வதாக இருந்தால் வெளியிலே வந்து நான் உங்கள் கட்டுரையை கேட்டேன் என்று கட்டுரையாளர்கள் சொல்லிவிடுவீர்களானாலே போதும், அது உங்களுடைய இருப்பை புலப்படுத்துவதாகும். இரண்டாவதாக, கட்டுரையாளர் எதை விட்டிருக்கிறாரோ அதை எடுத்து வைத்துக் கொண்டு இதை நீங்கள் சொல்லவில்லை என்பதாக சொல்ல வேண்டாம். நான் முன்பு சொன்னதைப் போல நேர கட்டுப்பாடு கருதி அவர்கள் சொல்லாமல் இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு அது ஒரு முதன்மைப்பாடு மிக்க பொருளாக இல்லாமல் கட்டுரைக்கு நேரடியாக தொடர்பு இல்லை என்பதால் தவிர்த்திருக்கலாம். அவர் இவற்றையெல்லாம் விட்டிருக்கிறார் என்று சொல்லுவது ஒரு மிகச்சிறந்த திறனாய்வாக இருக்காது. சொல்லவற்றில் எதுவோ அதை சொல்லுவது என்பதுதான், அதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நாம் எடை போட்டு பார்ப்பதுதான் ஒரு நல்ல கேள்விக்கு அடையாளமாக இருக்கும். அரங்கிலே இருக்கிற பெருமக்கள் அதை நினைவிலே கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு பணிவான வேண்டுகோள், வினா கேட்கிறேன் என்பதாக சொல்லிக்கொண்டு எதிர்ப்பு தரப்பிலே இருந்து இன்னொரு கட்டுரையை வாசித்து விடக்கூடாது என்பதிலே நான் கவனமாக இருக்கிறேன். எனவே மிகச் சுருக்கமாக, ஏன்னா திருவள்ளுவர் படம் மாட்டி இருக்கிற காரணத்தினாலே திருக்குறளை போல 1.75 வரிக்கு மேல் போகாமல் உங்களது வினா இருக்குமானால் நீங்கள் திருவள்ளுவர் ஆகிவிடுவீர்கள் என்கின்ற என்னுடைய நம்பிக்கையும் சொல்லி, இந்த நெறிப்பாடுகளுக்கிடையே இந்த அரங்கிலே 4 அருமையான கட்டுரைகளை செவிமடுக்க வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி எனது பணிவான்பான வணக்கத்தை தெரிவித்து, இங்கே கட்டுரை வாசிக்க இருக்கிற அவர்கள் ஒருவேளை கட்டுரை மிக பெரிதாக இருக்குமானால் மைய செய்திகளை எல்லாம் சேகரம் பண்ணி நிரல்படுத்தி அடுக்கி நம்மிடத்திலே தருவதற்காக இருக்கிறார்கள். அந்த கட்டுரையிலே இருக்கக்கூடிய நான் முன்பு சொன்னதை போல கருத்து முன்முன்னாக இருக்குமானால் அதை பற்றி விவாதம் செய்வதற்காக பார்வையாளர்கள், முன்னாள் முதல்வர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், புதுவையிலே இருந்தும் பிற பகுதியிலே இருந்தும் மதுரை பகுதியிலே இருந்தும் வந்திருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். எனவே இது தமிழுக்கு வளம் சேர்க்கிற அரங்காக இந்த Elango அரங்கம் திகழும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. உவேசா வாழ்ந்த கும்பகோணத்தில் இருந்தெல்லாம் பேராசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிற காரணத்தினாலே இந்த அரங்கை பற்றி நான் கவலைப்படவில்லை. நேரத்தை பற்றிய கவலைப்பாடு எனக்கு முக்கியமானது என்பதனால், இந்த பேருந்து நிலையத்திற்கு போனீங்கன்னா ஒரு ஆள் எப்போ பேருந்து வருகிறது எப்போது செல்கிறது என்று குறிப்பெடுத்துக் கொண்டிருப்பார். ஆங்கிலத்தில் அதை டைம் கீப்பர் என்று சொல்வார்கள், நேர காப்பாளர் என்று.
உங்கள் மத்தியிலே நான் ஒரு நேர காப்பாளராக இருந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் முடிப்பதற்காக அமர்ந்திருக்கிறேன் என்கிற செய்தியை மீண்டும் ஒரு முறை சொல்லி, அரங்கிலே வாசிக்கிற கட்டுரையாளர்கள் மையச் செய்தி எவையெல்லாம் அவர்களுடைய செவி அரங்கிலே இன்றைக்கு அரங்கேற வேண்டுமோ அவற்றை நிரல்படுத்தி தருமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு, முதலாவது கட்டுரை நான் முன்பு சொன்னதைப் போல அறத்தோடு நிற்றல் என்கின்ற தலைப்பிலான கட்டுரை. அதை வழங்க வந்திருக்கக்கூடிய கோபிகிருஷ்ணா, கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியினுடைய பேராசிரியர், கொங்கு தமிழை நம்மிடத்திலே வழங்குவதற்காக வருகிற அந்த கோவை சிங்கத்தை உங்கள் மத்தியிலே நான் அறிமுகம் செய்து வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வளமான கட்டுரையை அவர் உருவாக்கி அது ஏற்கனவே அதற்குரிய ஆய்வு சுருக்கமெல்லாம் மாநாட்டு அமைப்பாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு அவருடைய கட்டுரை முதலாவதாக அமைகிறது. தற்செயல் அமைவுதான் இவையெல்லாம். அகரவரிசையில் போட வேண்டும் என்பதற்காக என்னுடைய பெயர் முன்னே பரிந்துரைக்கப்பட்டதா என்று எனக்கு தெரியாது. பேராசிரியர் பழ முத்து வீரப்பன் போன்றவர்களால் அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும் என்பதாக சொல்லி, இப்பொழுது முதல் கட்டுரை அறத்தோடு நிற்றல் என்கின்ற கட்டுரையை கொங்கு நாட்டைச் சேர்ந்த பேராசிரியர் சங்க இலக்கியத்திலே இருந்து பல செய்திகளை திரட்டி நமக்காக மாலையாக சேர்த்து கட்டுரையாக வழங்க வருகிறார். இப்பொழுது அவரது கட்டுரை இடம்பெறுகிறது. திரு கோபிகிருஷ்ணா அவர்கள். நன்றி, வணக்கம்.
ஆன்றோர்கள் நிறைந்த இவ்வவைக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உயர்தனி செம்மொழியாம் நம் தமிழ்மொழியின் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் அறத்தோடு நிற்றல் என்ற தலைப்பில் எனது கட்டுரையை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உலகில் உயிர்களின் தோற்றத்திற்கு அக ஒழுக்கம் மிகச்சிறந்த காரணமாக விளங்குகிறது. எல்லா பொருள்களையும் விட அகப்பொருளே சிறப்புடையதாக அமைகின்றது. அகப்பொருள் காதல் அடிப்படையில் தோன்றி ஆணும் பெண்ணும் தம்முள் ஒருவரை ஒருவர் விரும்புவதற்கு காரணமாகின்றது. உலகில் உள்ள எல்லா உயிர்களும் அகவாழ்வில் ஈடுபட்டு இன்பத்தை துய்க்கின்றன என்பதையே தொல்காப்பியர் எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தான் அமர்ந்து வரும் மேவற்றாகும் என்ற நூற்பாவின் மூலம் உரைக்கின்றார். எல்லா உயிர்களுக்கும் இன்பம் என்பது பொதுவானது. அக இன்பம் ஒழுக்கத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும் என்பது சங்க இலக்கியங்களின் குறிக்கோள். இக்குறிக்கோளை வலியுறுத்தி 8 தொகையுள் ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை ஆகியவற்றில் 50 பாடல்களும் 10 பாட்டில் ஒரு பாடல் குறிஞ்சிப்பாட்டு ஏறத்தாழ 19ற்கும் மேலான புலவர் பெருமக்களால் படைக்கப்பட்ட துறையே இவ்வறத்தோடு நிற்றலாகும். அறத்தோடு நிற்றலும் அதற்குரிய காரணமும். இயற்கை புணர்ச்சி நிகழ்ந்த பின் களவிற்குரியவராகிய தலைவன் தலைவி இருவரில் தலைவன் தன் உணர்வுகளை தலைவி தன் உணர்வுகளை தோழியிடம் தனது கனவை வெளிப்படுத்துவதில் மட்டுமே அறத்தோடு நிற்றல் என்று கூறப்படுகிறது.